இன்னைக்கு இவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இவங்க யாரும் ஒற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா இல்லண்ணே, அது கொஞ்சம் ஆனைமலை நல்லார் திட்டத்துக்கு பணத்தை சாங்ஷன் பண்ண முடியலைங்கண்ணே, நான் பேசின பினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட அடுத்த பட்ஜெட்டுன்னு சொன்னாங்க, பத்தாயிரம் கோடி வாங்க முடியல. என்ன கேட்பாங்க? ஏங்கண்ணே நானூறு எம்பி இருக்கு, லோக்சபா ராஜ்யசபா இரண்டிலும் தனி மெஜாரிட்டி இருக்கு, அப்படி இருந்து பணத்தை கொண்டு வாங்கி வர முடியவில்லை என்றால் எதுக்கு எம்பியா இருக்கிறீங்க? உதாரணத்திற்கு விசைத்தறி, கைத்தறி, நெசவு. ஐயா, அதிகமாக பிரச்சனை இருக்கக்கூடிய தொழில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய டெக்ஸ்டைல் தொழில். நூல் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் கூட இன்னைக்கு பிரச்சனை இருக்குது. உலகத்துல யாரோ ஒருத்தர் தும்முனா சளி நமக்கு பிடிக்குது. இந்தியாவும் ஐரோப்பிய நாடுகளும் இன்னும் ரெண்டு மாசத்துல எஃப்டிஏ அக்ரிமெண்ட் கையெழுத்து போட போறாங்கம்மா. இன்னும் இரண்டு மாதத்துல இந்தியாவும் யூகேவும் நாமும் இங்கிலாந்து எந்த நேரத்துல வேண்டுமானாலும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட போறோம். கனடாவோட அது பிரச்சனைனால நின்றுருக்கு. இதெல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. நம்ம ஆட்சிக்கு வந்து முதல் முதல் ஆண்டுல இந்த ஒப்பந்தம் எல்லாம் மோடி ஐயா கையெழுத்து போட்டுருவார். அப்ப நமக்கு ஒரு பக்கம் லாபமும் இருக்கு, ஒரு பக்கம் பிரச்சனையும் இருக்கு. அதை யாரு போய் பேசி தீர்ப்பாங்கன்னு நான் கேட்கறேங்க. ஏன்னா மத்த அரசியல் கட்சிகள் மாதிரி வந்து வேற எதுவும் பேச விரும்பல. நேரடியாக உங்ககிட்ட கேள்வி வைப்பதற்காக நான் இன்று பல்லடத்திற்கு வந்திருக்கின்றேன். ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறீங்க, அதனால லாபம் இருக்கு. நேரடியா இன்னைக்கு யாரெல்லாம் பல்லடத்துல தொழில் பண்றீங்களோ உங்களுடைய தொழில் அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல இரட்டிப்பாக போகுது. எஃப்டிஏ பண்ணிட்டோம்னா யூரோப்பியன் யூனியன் இங்கிலாந்து கையெழுத்து போட்டுட்டீங்கன்னா நேரடியா இரட்டிப்பு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா டாரிஃப் பேரியர் பிரச்சனை, பங்களாதேஷ்காரன் அதை பயன்படுத்தி இந்தியாக்குள்ள பொருளை கொண்டு வர்றான். ஏனென்றால் இந்தியா உலகத்திலே ஒன்றி விட்டதுங்கம்மா. நம்ம ஒரு தனி நாடு கிடையாது, ஒன்றி விட்டோம். அப்ப பிரச்சனைகளா சொல்றீங்க, அதை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும், செயல்படுத்தணும், சரி பண்ணணும். மூன்று மாதத்திற்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அடுத்த வருஷம் புதிய பிரச்சனையா இருக்கும். இங்க யாருமே வந்து இல்ல நீங்க சொன்ன பிரச்சனைகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படி சொல்ல முடியாது. இந்தியா உலகத்திலே ஒன்றிணைய ஒன்றிணைய முழுமையாக இந்தியாவுடைய தொழில் உலகத்தை நோக்கி செல்ல செல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அடுத்த வருடம் அது புதிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு பிரச்சனையா இருக்கும், இன்னொரு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருப்போம். இந்தியாவுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சொல்லுவீங்க, அண்ணே நூல் விலை ஏறுது, இம்போர்ட் டியூட்டி பத்து பர்சன்ட். அண்ணே பத்து பர்சன்ட் போட்டதுக்கு அப்புறம் குறையல, அதை எடுங்க, இம்போர்ட் டியூட்டி எடுத்தாச்சு. ஆனா எடுத்ததுக்கு அப்புறம் கொடுக்கணும், காட்டன் ட்ரேடிங் கார்பரேஷன் சிசிஏ மாத்துங்க, அதையும் மாத்தியாச்சு. அம்மா நான் எதுக்கு சொல்ல வரேன் நாங்க தாய்மார்களே, இந்த பிரச்சனைகளை எல்லாம் மேலே எடுத்து சென்று சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நபர் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தான் உங்களுக்கு நான் வைக்கின்றேன். உரிமையாக நீங்கள் கேட்பதற்கு ஒரு நபர் வேண்டும், உரிமையா கை நீட்டி கேட்கணும்.
அப்ப எனக்கு நான் எந்த காரணம் சொன்னாலும் நீங்க ஏத்துக்க மாட்டேங்க. குறைந்தபட்சம் நிதியமைச்சர்கிட்ட போய் உட்கார, டெக்ஸ்டைல் மந்திரி கிட்ட போய் உட்கார, குழுவை கூட்டிட்டு போய் உட்கார வைக்கணும். குறைந்தபட்சம் நாம் சொல்லக்கூடிய விஷயத்தை அவர்கள் கேட்டு அதன் பிறகு என்னுடைய வேலை அழுத்தத்தை கொடுத்து அந்த வேலையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அம்மா, இந்த அடுத்த ஐந்து ஆண்டுகள் நீங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற பதவி, நான் சத்தியமா சொல்றேங்க, இது முள் மெத்தையை போன்றது, முள் மெத்தையை போன்றது. ஏன்னா மோடிஜி வந்து பாத்தீங்கன்னா குதிரைக்கு லகான் போட்டு வேலை வாங்குற மாதிரி வாங்குவார், யாரும் தப்பிக்க முடியாது அவர்கள். குதிரைக்கு லகான் போட்டு வேலை வாங்குவது போல் மோடி அவர்கள் வாங்குவார். அதுவும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தொகுதி, விவசாய பிரச்சனையிலிருந்து ஆரம்பித்து, தொழில் பிரச்சனையிலிருந்து ஆரம்பித்து, உள்கட்டமைப்பு பிரச்சனையிலிருந்து ஆரம்பித்து. ஏங்க முட்டை, ஒரு சின்ன பிரச்சனையை சொல்றேன் பாருங்க. முட்டை, கோழி தீவனம் சாப்பிட்டாதாங்க முட்டை. சமீபத்தில் ஒரு பிரச்சனையை சரி செய்வதற்கு முயற்சி எடுத்த சொல்றேன் பாருங்க. இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குமா? மக்காச்சோளம் வாங்குறோம், மக்காச்சோளையை கோழி பண்ணை கொடுக்கிறோம், கோழி மக்காச்சோளத்தை சாப்பிடுது, அது கறிக்கோழி ஆகும் போது ஒரு பக்கம் முட்டை வருது. இப்ப உங்க கோரிக்கை என்ன? அண்ணே மக்காச்சோளம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வட அமெரிக்கா நாடுல ரொம்ப சீப்பா இருக்கு. வட அமெரிக்கா போயிட்டீங்கன்னா ரொம்ப சீப்பா மக்காச்சோளம் கிடைக்குது. ஆனா இந்தியாக்குள்ள போய் மத்திய பிரதேசத்துல அந்த மக்காச்சோளத்தை வாங்கிட்டு வந்தா கொஞ்சம் விலை அதிகமா இருக்கு. அதனால் வட அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய மக்காச்சோளத்திற்கு நீங்க போட்டிருக்கக்கூடிய இம்போர்ட் டியூட்டியை முழுமையா எடுத்து விட்டு அதனால எங்களுக்கு கிலோக்கு ஒரு நாலு ரூபா குறையும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, குறைந்தபட்ச அடிப்படை அறிவு, குறைந்தபட்ச அடிப்படை அறிவு. ஒரு நாலு ரூபா மக்காச்சோளத்துக்கு நம்ம குறைச்சு கொடுக்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக கோழி வளர்க்கிறவங்க, முட்டை வளர்க்கிறவங்களுக்கு ஒரு இஷ்டம். இந்தியாவில பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் சுயசார்பு பாரதம் என்று சொல்லுகின்றோம். மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்காச்சோளம் தமிழ்நாட்டுக்கு வரணும். ஆனா மத்திய பிரதேசனுடைய மக்காச்சோளம் தமிழகத்திற்கு வரும் பொழுது வட அமெரிக்கா நாடுகளை விட விலை விலை குறைவாக இருந்தால் மட்டும்தான் நீங்க அதை மதிப்பீங்க, ஏத்துக்க மாட்டீங்க. இதற்காக தலையை முட்டி இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு களத்தில் இறங்கி இருக்கின்றோம். இது போன்ற பல பிரச்சனைகளை பேசிக்கிட்டே போலாங்க ஐயா. அம்மாக்கள் இங்க இருக்கிறீங்க. நிறைய பிரச்சனைகளை நாம் தீர்க்க வேண்டும், கட்டாயம் இருக்கிறது. இன்னும் பத்தாண்டுகள்ல தமிழகத்துல யாரும் விவசாயம் செய்ய முடியாது. இதே மாதிரி நிலைமை போச்சுனாங்க இன்னும் பத்தாண்டுகள்ல ஒரு விவசாயி என்பவர் தமிழ்நாட்டுல இருக்க முடியாது, என்னையும் உட்பட. தண்ணி இல்லைங்க, தண்ணி இல்லை. தண்ணி இல்லாம எப்படி விவசாயம் பார்ப்பேன்? எத்தனை நாளைக்கு ஆடு மாடு வளர்த்தி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்துல எத்தனை நாளைக்கு வண்டி ஓட்டும்? காமராஜர் ஐயா காலத்திற்கு பிறகு பாசன வசதி என்பது பதினான்கு சதவீதம் தமிழகத்திலே குறைந்திருக்கிறது. அவர் எப்ப ஆட்சி விட்டுட்டு போனாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஆட்சி விட்டுட்டு போனார். காமராஜர் ஐயா ஒன்பது ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுக்கு பிறகு பாசன வசதி என்பது பதினான்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. பாசன வசதி குஜராத்ல பாருங்க ஐம்பது சதவீதம் அதிகமாக இருக்கு இதே காலகட்டத்தில். காரணம் மோடி ஐயா என்ன சொல்றார்?
சபர்மதி தண்ணியை கொண்டு வா, நர்மதா தண்ணியை கொண்டு வா, கடைக்கோடி பகுதி கொண்டு போங்க, வாய்க்கால் வெட்டுங்க. மோடி அவருடைய முதல் ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக இருந்தபோது திட்டத்தை கொண்டு வந்தார். நூறு நாட்கள்ல ஒரு லட்சம் குளம். அந்த மாநிலத்தை எல்லாரும் சேர்ந்து நூறு நாள்ல ஒரு லட்சம் குளம் வெட்டணும், வெட்டிட்டாங்க. இதனால் என்ன லாபங்க? குஜராத்தினுடைய நீர்மட்டம் பதிமூன்று மீட்டர் உயர்ந்திருக்கிறது. பதிமூன்று மீட்டர், பதிமூன்று மீட்டர். அதனால்தான் சகோதர சகோதரர்களே, அன்பான வேண்டுகோள், இந்த முறை நாம் மாற்றத்திற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். ஏதோ நம்ம சண்டை வந்து அரசியல் கட்சி வேட்பாளர், நீங்க ஒரு வேட்பாளர் போட்டீங்க, நாங்க ஒரு வேட்பாளர் போட்டோம், உங்களோடு சண்டை போடுறோம், அது நமக்கு இல்லைங்க. மோடி அவர்கள் மத்தியிலே ஆட்சியிலிருந்து நானூறு எம்பிக்களோடு இருந்து இங்கே பாரதிய ஜனதா கட்சி கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் அதை விட ஒரு மாபெரும் தவறு இந்த கட்சி எப்ப செய்ய முடியாது. அதனால் நானே களத்துக்கு வர வேண்டிய கட்டாயமும் நிர்பந்தம் களத்துக்கு வந்திருக்கேன். மூத்த தலைவர்கள் எல்லோரையும் களத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தேர்தல் நீங்க ஐயா யாரும் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. நீங்க இறங்குங்க, மாற்றத்தை காட்டுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் எழுநூறு நாள் இருக்குங்க ஐயா. எழுநூறு நாள் எண்ணி சட்டப்பேரவை தேர்தலுக்கு உங்கள் முன்னால் வாக்கு சேகரிக்க வரும்போது நீங்க என்ன கேட்பீங்க? ஏழ்நூறு நாள்ல என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கேட்டா மட்டும்தான் சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் வாக்களிப்பார். ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு வர வேண்டும். உண்மைங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்திலே அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும், உண்மை. பட் எதுக்கு வரணுங்க ஐயா? எதுக்கு வரணுங்க ஐயா? இருநூத்தி எண்பத்தி எழுபத்தி நாலு தாண்டிட்டா போதும், மோடி ஆட்சிக்கு வந்துருவாருங்க ஐயா. அதுக்கு மேல லோக்சபால போடுற எக்ஸ்ட்ரா ஓட்டால எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஐயா. ராஜ்யசபால வேணும்னா நூத்தி இருபத்தி எட்டு தாண்டணும். ராஜ்யசபால ஒரு ஒரு எம்பியும் முக்கியம். ஏன்னா நாம அங்க மைனாரிட்டியில் இருக்கிறோங்க ஐயா, மெஜாரிட்டி. ஆனா மோடி ஐயாவை பொறுத்தவரை இருநூத்தி எழுபத்தி நான்கு தாண்டிட்டு ஆச்சு, முன்னூறு வந்தால் ஆச்சு. பட் மோடி ஐயா எதற்கு நானூறுங்கிறாருங்க? மோடி ஐயா எதற்காக மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கல, எனக்கு நானூறு எம்பிக்களோடு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறான். காரணம், கஷ்டமான முடிவுகள் எடுக்கணும், நதிநீர் இணைப்பு கொண்டு வர வேண்டும். ஐயா ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல ஐயா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் நதிநீர் இணைப்புக்கு வேணும். யோசி, இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. மாநிலங்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்தோஷங்க. ஏன்னா நமக்கு வந்து நீர் வெளி மாநிலத்திலிருந்து உற்பத்தியாகி நமக்குள்ள வருது. கேரளால இருந்து வருதுங்க ஐயா, கர்நாடகால இருந்து வருது, அம்மா ஆந்திரால இருந்து வருது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம கிட்ட நீர் உற்பத்தி ஆதாரம் இல்லை, அதிகமாக பக்கத்து மாநிலத்தில் உற்பத்தியாகி நமக்குள்ள வருது. சோ தமிழ்நாடை பொறுத்தவரை நதிநீர் இணைப்பு என்று சொன்னால் நமக்கு சந்தோஷம்.
இதே போய் பக்கத்து மாநிலத்துல சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கிறாங்க, நதிநீர் இணைப்பா, அப்ப எங்க தண்ணியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணுமா? இன்னும் கொஞ்சம் மேல போங்க, குறிப்பாக நார்த் பகுதி, ஹிமாலயா பகுதி கீழே இருக்கக்கூடிய மாநிலங்கள் எக்கச்சக்கமான தண்ணி. அவங்ககிட்ட போய் இல்லைங்க தண்ணி கொஞ்சம் திருப்பி கீழே கொண்டு போகணும் அப்படிங்களா, கொடுக்கணுமா? அதை பாராளுமன்றத்திலே செயல்படுத்த வேண்டும் என்றால் இருநூத்தி எழுபத்தி நாலு எம்பி பத்தாதுங்க, இருநூத்தி எண்பத்தி மூணு எம்பி பத்தாது, இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு எம்பி பத்தாது, நானூறு எம்பிக்களோடு இருக்க வேண்டும். இதனாலதாங்க ஐயா கேட்கிறார், இதனாலதானே மோடி கேட்கிறார். ஒரு ஒரு எம்பியும் மோடிக்கு கொடுப்பது நம்முடைய கட்டாயம், கடமை.